அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க 300 கோடி கேட்டாரா? திண்டுக்கல் சீனிவாசன். நேற்று திருச்சியில் அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகளின் நேர்காணல் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக கட்சியின் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், நாமக்கல் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி, முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா போன்றோர்கள் கலந்து கொண்டு அதிமுகவினுடைய தொண்டர்களுக்காக சிறப்புரை ஆற்றினார்கள். அப்பொழுது பேசிய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், தற்பொழுது அதிமுகவினுடைய வெற்றிக்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் கள ஆய்வு குழுவையே உருவாக்கியுள்ளோம். இந்த கள ஆய்வு குழு ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்று கள ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. தற்பொழுது திருச்சி மாவட்டத்தில் கள ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளோம். திருச்சி மாவட்டத்தில் அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களது பொறுப்பு. அதனால்தான் நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அதிமுகவில் வலிமையான கூட்டணியை உருவாக்குவதற்காக தினசரி கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். தேமுதிக ஏற்கனவே நம்மோடு உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு சமீபத்தில் பேச்சுவார்த்தையை முடித்துள்ளோம். தமிழக வெற்றிக் கழகம் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. பல கட்சிகள் நமது கட்சியோடு கூட்டணிக்கு வருகிறார்கள். 30-40 சீட்டுகளை கேட்கின்றார்கள். அந்த சீட்டுகளோடு நிறுத்தி கொண்டால் பரவாயில்லை. ஆனால் அதற்கு பிறகு 100 கோடி, 200 கோடி, 300 கோடி என பணமும் கேட்கின்றார்கள். பணத்தை நாம் எங்கிருந்து கொடுக்க முடியும்? நம்மிடம் அவ்வளவு பணம் எங்கே உள்ளது? பல சிறிய கட்சிகள் இது போன்றுதான் செய்து வருகிறார்கள். அவர்களிடம் இது பற்றி கேட்டால், நாங்கள் அதற்காகத்தான் கட்சியையே நடத்துகின்றோம், நாங்கள் எவ்வாறு கட்சியை நடத்துவது? நாங்கள் தேர்தல் சமயத்தில் தான் இதுபோன்று உங்களிடம் பணம் கேட்கின்றோம். அந்த பணத்தை வைத்துத்தான் நாங்கள் கட்சியையே நடத்தி வருகிறோம். நீங்கள் பணம் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் எப்படி கட்சி நடத்த முடியும் என்று கேட்கிறார்கள். மற்றவர்கள் கட்சி நடத்தவா நாம் பணத்தை கொடுக்க வேண்டும், அல்லது நமது கட்சிக்கே பணம் இல்லாத போது நாம் என்ன செய்ய முடியும் என பேசினார். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் திண்டுக்கல் சீனிவாசனிடம் அதிமுகவினுடைய தலைமையகத்தில் நடைபெற்ற எதையும் நீங்கள் செய்தியாளர்களிடமோ வெளியிலோ கூற வேண்டாம் என அன்பு கட்டளையிட்டு கூறியதாகவும் அந்த மேடையிலேயே கூறியிருந்தார். அதாவது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசிய போது, செய்தியாளர்கள் நம்மிடம் கேட்பார்கள், நீங்கள் எதை பற்றியும் வெளியில் கூறிவிடக் கூடாது, நீங்கள் பேசுவது செய்தியாளர்களுக்கு தீனியாக அமைந்துவிடக் கூடாது என்று நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி என்னிடம் சொல்லி அனுப்பினார். அதனால்தான் நான் செய்தியாளர்களிடம் இதை பற்றி கூறவில்லை, ஆனால் உங்கள் முன்னிலையில் கூறுகிறேன் என்று செய்தியாளர்களுக்கு என்ன தேவையோ அதை கூட்டத்தில் கூறியிருந்தார். அது செய்தியாளர்களுக்கு பெரும் தீனியாக மாறியிருந்தது. மேலும் சமீபத்தில் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்திருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த கட்சி தான் 300 கோடி கேட்டதா? அதே போன்று அதிமுகவோடு தொடர்ந்து கூட்டணியில் இருந்து வரக்கூடிய கட்சி தேமுதிக, அவர்களும் பணபேரத்தில் ஈடுபட்டார்களா? இதே போன்று தமிழக வெற்றி கழகம் சமீபத்தில் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியதாக சொல்லப்பட்டது. உண்மையை கூற வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு யாரும் வரவில்லை. அதிமுக தான் தமிழக வெற்றி கழகத்தை அணுகியதாக சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கு எத்தனை சீட்டுகள் வேணும், எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் விஜயை பற்றி அதிமுகவில் ஒரு சிலர்
விஜய் அவர்கள் தற்பொழுதுதான் அரசியலுக்கு வந்தார், ஒரு மாநாட்டை நடத்தியுள்ளார், எந்த தேர்தலிலும் இதுவரையிலும் போட்டியிடவில்லை.
அதற்குள்ளாக இவருக்கு 300 கோடியும் 60 சீட்டுகளும் தர வேண்டுமா என பேசியதாகவும், இதை காதில் வாங்கித்தான் விஜய் அவர்கள் நாங்கள் உங்களோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கேட்கவும் இல்லை, கூட்டணிக்கு வருகிறோம் என்று சொல்லவும் இல்லை, உங்களிடம் நாங்கள் பணத்தையும் கேட்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினோம், பணம் கேட்டோம் என்று எப்படி கூறுகிறீர்கள்? உங்களோடு கூட்டணியே தேவையில்லை என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் திண்டுக்கல் சீனிவாசன் தான் என்று சொல்லப்படுகிறது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் சரி, பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள கட்சிகளும் சரி, அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் சரி, அனைத்து சிறிய கட்சிகளுமே தலைமை ஏற்கும் கட்சியிடம் ஒரு சில கட்சிகள் பணம் பெறுவது இயல்புதான். அது காலம் காலமாக தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய ஒரு நடைமுறைதான். ஒரு சில கட்சிகள் மட்டுமே பணம் வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொள்வார்கள். ஆனால் மற்ற கட்சிகள் பணத்தை பெற்றுக்கொண்டுதான் கூட்டணியை அமைக்கின்றார்கள். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இதை திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் மேடையில் அறிவித்திருந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இவரிடம் எவ்வளவு சொல்லியும் இவர் இதே போன்றுதான் தினசரி செய்து வருகிறார், இவரை என்ன செய்வதென்றே தெரியவில்லை என எடப்பாடி பழனிசாமி தனது ஆதரவாளர்களிடம் பேசி ஆதங்கப்பட்டுக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.